வணக்கம். வடலியில் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவிற்கு வடக்கு ஆளுநர் இரங்கல். ஊழல்வாதிகளை சட்டத்தின் முன் முன்னிலைப்படுத்துவோம் என அமைச்சர் வசந்த உறுதி. உர மானியம் பெற்றுக்கொள்ளும் விவசாயிகளுக்கு முக்கிய அறிவித்தல். உலக எக்ஸ்போ கண்காட்சியை முன்னிட்டு ஜப்பானில் விதிக்கப்பட்டுள்ள முக்கிய தடை. தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவருமான சேனாதிராஜாவின் மறைவையொட்டி வடக்கு மாகாண ஆளுநர் ந வேதநாயகன் இரங்கல் செய்தியொன்றை வெளியிட்டுள்ளார். தமிழ் மக்களை நீண்ட காலம் பிரதிநிதித்துவப்படுத்திய மூத்த அரசியல்வாதியும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவருமான மே மாவை சேனாதிராஜாவின் மறைவை அறிந்து நான் மிகவும் வருத்தமடைந்தேன். அவர் தனது வாழ்நாளை தமிழ் மக்களின் அரசியல் மற்றும் சமூக மேம்பாட்டுக்காக அர்ப்பணித்து அவர்களின் உரிமைகள் மற்றும் அபிலாசைகளுக்காக அயராது உழைத்தவர். அவரது அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு மற்றும் தமிழ் மக்களுக்கான தியாகம் என்பன அரசியல் நிலப்பரப்பில் ஒரு அழியாத அடையாளத்தை ஏற்படுத்தியுள்ளன. யாழ் மாவட்ட செயலாளராக நான் முன்னர் பணியாற்றிய காலத்தில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் இணைத் தலைவர்களில் ஒருவராக இருந்த அவர் தமிழ் சமூகத்துக்காக ஆற்றிய பணிகள் அளப்பெரியன. வலிவடக்கில் மீள்குடியமர்வு மற்றும் அந்த பிரதேசத்தின் உயர்வுக்காக அவர் செய்த சேவைகள் அருகில் இருந்து பார்த்திருக்கின்றேன். காலம் முழுவதையும் இந்த தமிழ் மக்களுக்காகவே செலவிட்ட ஒருவரை இன்று இழந்து நிற்கின்றோம். வடக்கு மாகாண மக்கள் சார்பாக அவரது குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் கட்சி உறுப்பினர்களுக்கு எனது மனமார்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன் என அவர் தெரிவித்துள்ளார். அரசு நிதியை மோசடி செய்தவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கும் போது அதனை அரசியல் பழிவாங்கல் என்று குறிப்பிட்டுக் கொண்டு ஊழல்வாதிகள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள முயற்சிக்கிறார்கள். மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிக்கு அமைய ஊழல்வாதிகளை சட்டத்தின் முன் முன்னிலைப்படுத்துவோம் என வர்த்தகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். அனுராதபுரம் பகுதியில் நடைபெற்ற நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். கடந்த காலங்களில் அரசு நிதியை மோசடி செய்து அரசு அதிகாரத்தில் தப்பிக்கொண்டவர்கள் தற்போது கலக்கமடைந்துள்ளார்கள். ஊழல் மோசடியாளர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும் போது அரசியல் பழிவாங்கல்கள் என்று குறிப்பிட்டுக் கொண்டு ஊழல்வாதிகள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள முயற்சிக்கிறார்கள். மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிக்கு அமைய ஊழல்வாதிகளை சட்டத்தின் முன் முன்னிலைப்படுத்துவோம். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அரசு உத்தியோகபூர்வம் இல்லம் வழங்கப்பட வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனை ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் முப்பதாயிரத்திற்கும் அதிகமான சதுர அடி பரப்பிலான வீடு வழங்கப்பட வேண்டும் என்று சட்டத்தில் குறிப்பிடப்படவில்லை.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு மூன்று மகன்கள் உள்ளார்கள். மூத்த மகனான நாமல் ராஜபக்சவின் சொத்து மதிப்பு எவ்வளவு? இளைய மகன் பல கோடி ரூபாய் நிதி மோசடி செய்து கடந்த வாரம் கைது செய்யப்பட்டார். மஹிந்த ராஜபக்சவை அவர்களின் பிள்ளைகளால் பார்த்து கொள்ள முடியாவிடேன் அவருக்கு வீடு வழங்குவது ஒன்றும் பிரச்சினைக்குரிய விடயமல்ல என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். உர மானியங்களை பெற்றுக்கொள்ளும் விவசாயிகள் விளைச்சலின் போது அறுவடை ஒரு பகுதியை அரசாங்கத்திற்கு வழங்க வேண்டும் என விவசாய அமைச்சர் கே டி லால்காந்த் தெரிவித்துள்ளார். ஆனால் இது தொடர்பாக இறுதி தீர்மானம் எடுக்கப்படவில்லை என்றும் பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பாக கருத்து வெளியிட்டுள்ள விவசாய அமைச்சர், விவசாயத்திற்கு தேவையான நீரை அரிசி ஆலை உரிமையாளர்கள் வழங்குவதில்லை எனவும் அது அந்த நாட்டு மக்களது வரிப்பணத்தில் வழங்கப்படுவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் நெல் விற்பனை சபையானது மக்களுக்கு சேவையாற்ற முயன்று வரும் நிலையில் விவசாயிகளுக்கும் சமூகத்திற்கும் பொறுப்பு கூற வேண்டியவர்கள் என அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே எதிர்காலத்தில் உர மானியங்களை பெற்றுக்கொள்ளும் விவசாயிகள் விளைச்சலின் போது அறுவடையில் ஒரு பகுதியை அரசாங்கத்திற்கும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். எனினும் அவ்வாறான தீர்மானம் தற்போது மேற்கொள்ளப்படவில்லை என்ற போதிலும் எதிர்காலத்தில் விவசாயிகளின் விளைச்சலில் ஒரு பகுதியை பெற்றுக்கொள்வதற்காக பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டுவதாகவும் லால்காந்த் சுட்டிக்காட்டினார். அதே நேரம் கடந்த வருடம் நவம்பர் மாதம் வெள்ளத்தினால் பயிர்கள் சேதமடைந்த விவசாயிகளுக்கான நட்ட ஈடு இன்று முதல் வழங்கப்படவுள்ளதாக விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. அதற்கமைய பொலன்னறுவை, முல்லைத்தீவு, வவுனியா மற்றும் திருகோணமலை ஆகிய மாவட்டங்களில் இந்த நட்ட ஈடு வழங்கப்படவுள்ளதாக குறித்த சபையின் தலைவர் தெரிவித்திருந்தார். கொழும்பு மற்றும் கொழும்பை அண்மித்த பல பகுதிகளில் வளி மாசு அதிகரித்துள்ளமையால் நாட்பட்ட சுவாச நோயாளர்கள் நோயிலிருந்து பாதுகாப்பு பெற முக முகக்கவசங்களை அணியுமாறு கொழும்பு சிறுவர் வைத்தியசாலையின் சிறுவர் நோய் தொடர்பான விசேட வைத்திய நிபுணர் தீபாலால் பெரேரா வலியுறுத்தியுள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். கொழும்பு மற்றும் கொழும்பை அண்மித்த பல பகுதிகளில் இந்த நாட்களில் வளி மாசு அதிகரித்துள்ளதை காணக்கூடியதாக உள்ளது. இதனால் சிறுவர்களிடையே சுகாதார பிரச்சினைகளும் உயர்வடைந்துள்ளன. விசேடமாக மூச்சு திணறல், இருமல், ஆஸ்மா மற்றும் சுவாச நோய் சார்ந்த வைரஸ் பரவலும் அதிகரித்துள்ளது. நாட்பட்ட சுவாச நோயாளர்களுக்கு நோய் நிலைமை தீவிரமடையலாம். ஆகையால் அனைவரும் அவதானத்துடன் செயற்படுவது நல்லது. சிறுவர்கள், வயோதிபர்கள் மற்றும் கர்ப்பிணி தாய்மார்களும் சுவாசிப்பதில் சிரமம் ஏற்படலாம். நாட்பட்ட சுவாச நோயாளர்கள் மற்றும் ஆஸ்மா நோயாளர்கள் நோயிலிருந்து பாதுகாப்பு பெற முக கவசங்களை அணிவது நல்லது. அத்தோடு இன்ஃபுளுவென்சா, சிக்கன்குனியா போன்ற வைரஸ் தொற்றுகளும் சமூகத்தில் வெகுவாக பரவி வருகின்றது. பாடசாலை மட்டத்திலான விளையாட்டுப் போட்டிகள் ஆரம்பமாகியுள்ள இந்த காலகட்டத்தில் சிறுவர்கள் பல மணி நேரமாக வெளியிடங்களில் நடமாடுவது அதிகரித்துள்ளது.
தொடர்ச்சியான இளைப்பு தடிமன் உள்ளவர்களுக்கு ஆஸ்மா போன்ற நோய்கள் ஏற்படலாம். மேலும் வைரஸ் பரவல் காரணமாக நிமோனியா ஏற்படுவதற்கான வாய்ப்பும் அதிகம் உள்ளது. நீண்ட காலம் மாசடைந்த வளியை சுவாசிப்பது நுரையீரல் புற்றுநோய்க்கு வழிவகுக்கும். இவ்வாறான சூழ்நிலைகளின் போது உரிய சுகாதார விதிமுறைகளை பின்பற்றுவது அவசியம் என அவர் மேலும் தெரிவித்தார். கிளிநொச்சி பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலாளர் பிரிவில் இடம்பெயர்ந்து மீள்குடியேறாமல் இருக்கும் மக்களை அடிப்படை வசதிகளுடன் மீள்குடியேற்றி அவர்களுக்குரிய வாழ்வாதாரங்களை உரிய முறையில் பெற்றுக் கொடுப்பது சம்பந்தமான முக்கிய கலந்துரையாடல் ஒன்று நேற்று இடம்பெற்றுள்ளது. பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட முகமாலை, இத்தாவில் மற்றும் வேப்பம் காணி ஆகிய கிராமங்களை உள்ளடக்கியதாக முகமாலை கிராம அலுவலர் பிரிவின் பொதுநோக்கு மண்டபத்தில் நடைபெற்றது. மீள்குடியேற்ற செயற்பாட்டினை நீண்ட காலத்துக்கு இழுத்து செல்ல முடியாது. இந்த வருடம் அரசாங்கத்தினால் வரவு செலவு திட்டத்தில் இதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்படவுள்ளது. எனவே இந்த பொன்னான சந்தர்ப்பத்தை நீங்கள் அனைவரும் சரிவர பயன்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். குறித்த பிரதேசத்தில் செயற்படும் விதிவடி அகற்றும் நிறுவனங்கள், மீள்குடியேற்றத்துடன் தொடர்புடைய அரசு மற்றும் அரசு சார்பற்ற நிறுவனங்கள், பாதுகாப்பு தரப்பினர் மற்றும் மீள்குடியேற வேண்டிய குடும்பங்களின் பிரதிநிதிகளை உள்ளடக்கியதாக நடைபெற்றது. இதன்போது குறித்த பகுதிகளில் மீள்குடியேற்ற தேவைப்பாடுகள் மற்றும் தற்போதைய நிலைப்பாடுகள் தொடர்பில் பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலாளர் பிரதி திட்டமிடற் பணிப்பாளர் விளக்கமும் அளித்தார். கருப்பு ஜனவரியை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஊடகவியலாளர்கள் தீப்பந்தங்களை ஏந்தியவாறு நேற்று மாலை தீப்பந்த போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்தனர். ஊடகவியலாளர்கள் கடத்தப்பட்டும் காணாமல் ஆக்கப்பட்டமை மற்றும் ஊடகவியலாளர் படுகொலை ஆகியவற்றினை குறிக்கும் வகையில் அனுஷ்டிக்கப்பட்டு வரும் கருப்பு ஜனவரியை அனுஷ்டிக்கும் வகையில் மட்டக்களப்பு ஊடக அமையம் மற்றும் மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம், கிழக்கிலங்கை செய்தியாளர் சங்கம் இணைந்து ஏற்பாடு செய்த தீப்பந்த போராட்டம் நேற்று மாலை இடம்பெற்றது. மட்டக்களப்பு காந்தி பூங்கா முன்பாக உள்ள படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நினைவு தூபிக்கு அருகில் இது இடம்பெற்றுள்ளது. மட்டு ஊடக அமையம் மற்றும் மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம் ஆகியவற்றின் தலைவர் கிருஷ்ணகுமார் தலைமையில் இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது முதலில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களின் நினைவு தூபியில் மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டதை தொடர்ந்து தீப்பந்தம் ஏந்தியவாறு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது பல்வேறு வாசகங்கள் பொறிக்கப்பட்ட பதாகைகளுடன் நீதி கோரிய ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். இதன்போது ஊடகவியலாளர்கள், மத தலைவர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் என பலர் கலந்து கொண்டு படுகொலை செய்யப்பட்ட, கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு குரல் கொடுத்தனர். இதன்போது இலங்கையில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி வேண்டும், ஊடக சுதந்திரத்தினை உறுதிப்படுத்து, கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு பொறுப்பு கூறு, ஊடகங்களையும் ஊடகவியலாளர்களையும் அடக்காதே போன்ற கோஷங்களை போராட்டத்தின் போது கலந்து கொண்டவர்கள் எழுப்பியிருந்தார்கள்.
ஐந்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் உலக புகழ்பெற்ற கண்காட்சிகளில் ஒன்றாக உலக எக்ஸ்போ கண்காட்சி விளங்குகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா தொற்று பரவலையொட்டி இந்த கண்காட்சி ஒத்திவைக்கப்பட்டது. தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு துபாயில் கோலாகலமாக நடந்தது. ஜப்பானின் ஒசாகா நகரில் உலக எக்ஸ்போ கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடைபெறுகின்றது. இதில் உலக நாடுகள் அனைத்தும் கலந்து கொண்டு அரங்குகளை அமைத்து தங்கள் நாட்டின் பாரம்பரிய மற்றும் பண்பாட்டை காட்சிப்படுத்த உள்ளனர். ஒசாகா உலக எக்ஸ்போ கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான திட்டப்பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த நிலையில் ஒசாகாவில் பொது இடங்களில் சிகரெட், இ சிகரெட் உள்ளிட்ட போதைப் பொருட்களை பயன்படுத்தி புகைக்க அந்த மாநகர மக்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஆண்டு முழுவதும் தடை அமலில் இருக்கும் என்று மீறுவோருக்கு அபராதம் விதிக்கப்படும் எனவும் உத்தரவு விடப்பட்டுள்ளது.